நெக்ஸ்ட் இயர்ஸ் எல்லாம் கம்பேக் கொடுப்பாரா இல்லையான்னு தெரியல. But we will be supporting wherever he is, either it is a cine field or it is in
ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதாவது இவ்வளோதான் பிடிக்கும், அந்த அளவு சொல்ல முடியாது. பட் ரொம்ப அவர் கேரக்டர்ஸ்னா ரொம்ப.
Happy birthday Vijay sir. ஆமாம்,
விஜய் சார் எவ்வளவு பிடிக்கும்?
ரொம்ப பிடிக்கும் சார். எனக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10-15 வருஷம் காதலுக்கு பிறகு பார்த்து ரொம்ப பழக்கம் இருந்துச்சு.
Happy birthday.
Varisu Varisu nice films. அதோட ரிலேஷன்ஷிப்போட இம்பார்ட்டன்ஸை நல்லா சொல்லியிருக்காங்க. எவ்வளோ விட்டாலும் நம்ம விட்டு கொடுக்காம போகணுன்றதை நான்.
மூவிக்கு எப்படி வந்துட்டு ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் பண்றாரோ அதே மாதிரி பொலிட்டிஷியனையும் ஜஸ்டிஃபிகேஷன் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன்.
விஜய் சார் என்ன பிடிச்சிருக்கா? டான்ஸா இல்ல சிங்கிங்கா?
I like his smile. Smile ரொம்ப நல்லா இருக்கும். அண்ட் அஃப்கோர்ஸ் டான்ஸ் எல்லாருக்குமே தெரியும். But I like his smile. அது ரொம்ப கம்மி தான் அவர் சிரிக்கிறதே. But it looks very nice and natural.
தளபதிக்கு பிறந்த வாழ்த்துக்கள். வரணும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் வந்தால் ரொம்ப எனக்கு பிடிக்கும். எல்லாருமே பிடிக்கும்.
ஓகே, பிறந்த நாள்.
Happy birthday Thalapathy.
சொல்றா.
Happy 50th birthday Thalapathy. வாட்டி முடிவு பண்ணிட்டா
ஹாப்பி பர்த்டே விஜய் அண்ணா. அரசியலில் நிறையா இன்னும் சாதிக்கணும். ஏன்னா படத்தில் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா விஜய் வேற லெவலில் தான் இருக்கார். தமிழ்நாட்டை பொறுத்தளவு ஆல் இந்தியாவே பார்த்தீங்கன்னா விஜய் வந்து நல்ல ஓவரால் பெர்ஃபார்மராக தான் இருக்கார். ஸோ படத்தை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா நல்ல சக்ஸஸ் கொடுத்துட்டாரு. பட் அரசியல்லையும் இன்னும் நிறைய விஜய் சக்ஸஸ் கொடுக்கணும். வரணும், விஜய் வரணும். விஜய் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வரணும்.
அவர் வந்துதான் ஆகணும். Because we are waiting for அரசியல். அவர் வந்தா கண்டிப்பா எங்க தலைமுறையில இருக்க எல்லா ஓட்டும் அவருக்கு தான், இல்லாத ஓட்டும் அவருக்கு தான்.
யங்ஸ்டர்ஸோட சப்போர்ட் எந்த அளவுக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
110% இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. தெரிஞ்ச வயசுல இருந்தே நான் விஜய்.
நான் துப்பாக்கி ரிலீஸ் ஆனதுல இருந்து ஹாப்பி பர்த்டே தளபதி.
விஜய் அண்ணா.
Thank you.
Wish you all the very best.